Nmms exam இல் கேட்கக்கூடிய ஒரு மேட் கொஸ்டினுக்குரிய விடை எப்படி கண்டுபிடிக்க போகிறது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா குறியீட்டு மொழியில அடிப்படையாக இருக்கக்கூடிய கேள்வி. இந்த வினாக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுலேருந்து அஞ்சு மதிப்பெண்களுக்கான வினாக்களாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நான் இப்போ சொல்ல போகிற ஒரு மூன்று வகைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மூணுலேருந்து அஞ்சு மதிப்பெண் பெறலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூன்று வகையை நீங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஈஸியாக வந்து நீங்கள் மார்க் வந்து வாங்க முடியும். அதுக்கு எக்ஸாம்பிளாக ஃபர்ஸ்ட் வகைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கோட வந்திருக்கேன். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில சிஓஎல் டிஐபி எம்ஓடி என்பது சிங்கிங் is appreciable எனவும், எம்ஓடி பிஏஜே எம்ஐஎன் என்பது டான்சிங் is good எனவும், டிஐபி என்ஓபி பிஏஜே என்பது சிங்கிங் அண்ட் டான்சிங் எனவும் குறியிடப்பட்டால் குட் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியை படிக்கிறப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் இருக்கிறது கோடிங் மாதிரி, அதாவது நமக்கு அர்த்தம் தெரியாம இருக்கும். இன்னொரு பக்கம் இருக்கிறது மீனிங்ஃபுல்லா இருக்கும். இப்ப அதை அடிப்படையா வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம எழுத போறோம். இது ரொம்ப சிம்பிளுங்க, ஒண்ணுமே கிடையாது. அர்த்தம் தெரியாத மாதிரி இருக்கு இல்லையா, அதை ஒரு பக்கமும் அதற்கு உரிய அர்த்தமா இன்னொன்னு கொடுத்துருக்காங்களே அதையும் ஒரு பக்கமா எழுதிட்டா நம்ம எளிமையா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பாருங்க, சிஓஎல் டிஐபி எம்ஓடி அப்படின்றதுக்கு சிங்கிங் is அப்ரிஷியபிள்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நேருக்கு நேராக எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் எம்ஓடி பிஏஜே எம்ஐஎன் அப்படின்றதுக்கு டான்சிங் is குட்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நேருக்கு நேராக எழுதிக்கலாம். டிஐபி என்ஓபி பிஏஜே அப்படின்றதுக்கு சிங்கிங் அண்ட் டான்சிங்ன்றதை கொடுத்துருக்காங்க. அதை நேருக்கு நேராக எழுதிக்கலாம். இப்போ நம்ம கேட்டிருக்க கேள்வி வந்து குட்டோட குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சிங்கிங் is அப்ரிஷியபிளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சிஓஎல் டிஐபி எம்ஓடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நான் பார்த்த உடனே சிஓஎல் அப்படின்றது சிங்கிங்க்கும், டிஐபி அப்படின்றது இஸ்ஸுக்கும், எம்ஓடி அப்படின்றது அப்ரிஷியபிளுக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது தப்பு, அப்படி அர்த்தம் கிடையாது. இதில் எது வேணாலும் மாறி மாறி இருக்கலாம், சரிங்களா? மாறி மாறி இருக்கலாம். சிங்கிங்கிறது சிஓஎல்லுக்கோ இல்லைன்னா டிஐபிக்கோ இல்லைன்னா எம்ஓடிக்கோ இருக்கலாம், எதுக்கு வேணாலும் இருக்கலாம். அப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மூன்று வகையில இருக்கு இல்லையா, இதுல எதெல்லாம் காமனா இருக்குது அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ நமக்கு வேண்டியது குட், அதனால செகண்டை மட்டும் பார்ப்போம். டான்சிங் is குட்ல இருந்து நம்ம வருவோம். டான்சிங் is good, இதுல நான் என்ன பண்ண போறேன், இஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுத்துலயுமே காமனா இருக்குது. அப்ப இவங்க கொடுத்துருக்க கோடிங்ல ஃபர்ஸ்ட் இதுலயும் செகண்ட் இதுலயும் காமனா இருக்குது எதுன்னு கண்டுபிடிச்சு தனியா நான் எடுக்கிறேன். அப்படி பார்த்தா எம்ஓடி அப்படின்றதா ரெண்டுத்துலயும் காமனா இருக்கு. அப்ப கண்டிப்பா இஸ் அப்படின்றதுக்கு எம்ஓடி, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது டான்சிங்க்கு என்ன வரும்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா குட்டுக்கு என்ன வரும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
டான்சிங் அப்படின்றது செகண்ட்லயும் தேர்ட்லையும் காமனா இருக்குது. செகண்ட்லையும் தேர்ட்லையும் எது காமனா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஏஜே அப்படின்றதான் காமனா இருக்குது. ஸோ டான்சிங்க்கு பிஏஜே இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எம்ஓடி அப்படின்றது இஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பிஏஜே அப்படின்றது டான்சிங்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப எம்ஐஎன் அப்படின்றதான் குட். அப்ப இதுல ஆப்ஷன் டூ எம்ஐஎன் அப்படின்றத ஆன்சர். இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். அல்லது வகை ரெண்டில் இப்ப நான் ஒர்க் அவுட் பண்ண போறேன் பாருங்க. இந்த மாதிரியும் சில கேள்விகள் வரலாம். அந்த கணக்கை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நாலு ஏழு ஒன்பது இப்படி நம்பர் கொடுத்திருப்பாங்க. நாலு ஏழு ஒன்பது என்பது ஃப்ரூட் ஸ்வீட் என்றும், ரெண்டு நாலு எட்டு என்பது வெரி ஸ்வீட் வாய்ஸ் என்றும், ஆறு மூணு ஏழு என்பது ஈட் ஃப்ரூட் டெய்லி என்றும் குறிப்பிடப்பட்டால் இஸ் என்பதற்குரிய குறியீடு. வகை ஒண்ணுல செஞ்சோம் இல்லையா, அதே மெத்தட்லேயே செஞ்சாலே நமக்கு வந்துடும். அங்க கோடிங்கா இருந்தது, அதுக்கு பதிலா இங்க நம்பரா இருக்குது. அதே தான், மற்றபடி வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. நான் என்ன பண்ணிக்கிறேன், நாலு ஏழு ஒன்பதுன்னு எழுதிட்டு ஃப்ரூட் டு ஸ்வீட்னு எழுதிக்கிறேன். ரெண்டு நாலு எட்டுக்கு வெரி ஸ்வீட் வாய்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க, அதை எழுதிக்கிறோம். ஆறு மூணு ஏழுக்கு ஈட் ஃப்ரூட் டெய்லி அதை எழுதிக்கிறோம். இப்ப நமக்கு வேண்டியது இஸ்ஸுக்குரியதான். இப்ப நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ் எடுக்கிறேன். இஸ் இருக்குது. இஸ்ஸுக்கு நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்காக ஃப்ரூட்டையும் ஸ்வீட்டையும் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை நம்ம ஓரம் கட்டிட்டோம்னா இஸ்ஸுக்கு என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சலாம். ஃப்ரூட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் இதுலயும் லாஸ்ட் இதுலயும் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு லாஸ்ட்லி காமனா என்ன இருக்குது, செவன் அப்படின்ற நம்பர் இருக்குது. அப்ப ஃப்ரூட் தான் செவன். சரி, அப்ப அடுத்து ஸ்வீட் பார்க்க போறோம். ஸ்வீட்ன்றது ஃபர்ஸ்ட்லயும் செகண்ட்லயும் காமனா இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுலயும் செகண்ட்லயும் காமனா இருக்குது எதுனா ஃபோர் அப்படின்ற நம்பர். அப்ப ஸ்வீட்டுக்கு ஃபோர்ன்றது. அப்ப மீதி என்ன இருக்குது, நைன் தான் இருக்குது. அப்ப இஸ் அப்படின்றதுக்கு நைன் அப்படின்றத ஆன்சரா இருக்க முடியும். அடுத்த வகையான கணக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுமே மீனிங்ஃபுல்லான வார்த்தையா இருக்கும். ரெண்டுமே மீனிங்ஃபுல்லான வார்த்தை கொடுத்து ஆன்சர் கேட்கறப்ப எப்படி செய்யறது அப்படின்றதான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ப்ளூ என்பது ரெட் எனவும், ரெட் என்பது எல்லோ எனவும், எல்லோ என்பது கிரீன் எனவும், கிரீன் என்பது பிளாக் எனவும், பிளாக் என்பது ஆரஞ்சு எனவும் குறிப்பிடப்பட்டால் மனித ரத்தத்தின் நிறம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஈஸி, நம்ம கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபுல்லா வாசிக்கவே தேவையில்லை. கடைசியா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. மனித ரத்தத்தின் நிறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளோட ஒரிஜினல் ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க. மனித ரத்தத்தின் நிறம் என்ன? சிகப்புன்னு நமக்கு தெரியும். அந்த சிகப்புக்கு நேரா இவங்க என்ன கோடிங்ல கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரெட் என்பது எல்லோ எனவும்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஒரிஜினலா ரெட் வரணும், ரெட்டுக்கு எல்லோன்னு சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த கேள்விக்குரிய ஆன்சர் எல்லோ அப்படின்றதான். அப்ப நம்ம கண்டுபிடிச்சோமா? இது மாதிரி குறியீடு சம்பந்தப்பட்ட கேள்விகள் மூன்று விதமா தான் கேட்க முடியும். இந்த மூன்று வகையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா N M M S examல நீங்க மூணுல இருந்து அஞ்சு மார்க் அப்படின்றது கன்ஃபார்மா வாங்க முடியும்.